Mister K தனது மந்திரக்கோள் வச்சு மந்திரம் பண்ணி காட்டுறாரு. அங்க அமர்ந்து இருக்கிறவங்க கூட அதை சரியா கவனிக்க மாட்டாங்க. மிஸ்டர் கே ஒரு ஹோட்டல் போற, அங்க ஒரு மேலாளர் நாய் அவரை பார்த்துட்டே இருக்கு. நாளை காலையில பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டல்ல மேஜிக் பண்ணணும், ஆனா அந்த மேலாளர் அங்க தங்க அனுமதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நான் பணம் தர்றேன் அப்படின்னு இவர் சொல்ல, இந்த மேலாளர் இவரை கூட்டிட்டு போய் அங்க என்னென்ன விதிகளோ அதை ஃபுல்லா சொல்றாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது எதிர்பாராம திரும்பி பாக்குறாங்க. அந்த மூலையில ஒரு குழந்தை நிக்குது. இவர் ஒரு பட்டாம்பூச்சியை மந்திரம் பண்ணி அங்க அனுப்பி வைக்கிறாங்க. இந்த குழந்தை இதை பார்த்துட்டு ஓடி போகுது. அப்புறம் மிஸ்டர் கே ரூம்குள்ள போய் நிக்கிறாரு. ஆனா ஒரு மனிதனுடைய கால்கள் பெட்டி கீழே இருக்கு. இதை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாரு. அப்புறம் அவரும் அந்த படுக்கை கீழே ஓபன் பண்ணி பார்க்கும்போது ஒரு வயசான நபர் படுத்திருக்காரு. அந்த வயசான நபர் இவரை பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு ஓடி போறாரு. அந்த நேரமா ஒரு சத்தம் கேட்குது. உடனே அலமாரி திறந்து பாக்குறாரு. அதுக்குள்ள ஒரு பனிப்பெண் ஒளிஞ்சு இருக்கா. இந்த பனிப்பெண்ணை இவர் பார்த்துட்டு உடனே பின்னோக்கி நடந்து போறாரு. அவளும் அந்த அறையை விட்டு ஓடி போறா. கொஞ்ச நேரம் கழிச்சு மிஸ்டர் கே கதவை திறந்து பாக்குறாங்க. அந்த இரண்டு பேரும் அங்க நின்று பேசிட்டு இருக்காங்க. அந்த இரண்டு பேரும் இவரை பார்த்த உடனே அந்த பேச்சை நிப்பாட்டுறாங்க. உடனே வீட்டுக்குள்ள நடந்து போறாரு. அப்படி நடந்து போகும்போது வீட்டுல உள்ள சுவர்லாம் நகர்வது போல தெரியுது. மறுநாள் காலையில அந்த ரூமை விட்டு கிளம்பி போறாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது சுவர்ல சிவப்பு நிறத்துல எழுதப்பட்ட வார்த்தையை பாக்குறாரு. ஆனாலும் அவர் அந்த இடத்த விட்டு வெளியே போக முடியல. அவர் எங்கிருந்து ஆரம்பிச்சாரோ அதே இடத்துல நிக்கிறாரு. திடீர்னு குழாயில இருந்து விசித்திர சத்தம் கேட்குது. அவர் அங்கிருந்து பயப்பட ஆரம்பிக்கிறாரு. அந்த பில்டிங் உள்ள விளக்கெல்லாம் ஒளிய ஆரம்பிக்குது. அந்த சத்தம் அவர் கேட்டுட்டே இருக்கு.